திருச்சி மறை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆவூர் புனித பெரியநாயகி அன்னை திருத்தலத்தினுடைய தேர் திருவிழாவானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தேர் திருவிழாவானது மிகவும் சீரும் சிறப்போடும் நடைபெற்றுள்ளது. நாம இந்த வீடியோவில் ஆவூரை பற்றியும் ஆவூர் தேர் திருவிழாவின் ஒரு சில காட்சிகளையும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போறோம். வீடியோவை வந்து முழுவதுமாக பாருங்க. இந்த வீடியோ பதிவை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணிட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
முப்பத்தி முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக பல்வேறு நல்ல உள்ளங்களுக்கு குழந்தை வரம் கொடுக்க கொடுக்கக்கூடியவளாக, பல்வேறு கடன் சுமைகளை தீர்க்கக்கூடியவராக, பல்வேறு செய்வினைகளை அகற்றக்கூடியவராக, பல்வேறு கொடிய நோய்களை அகற்றக்கூடியவளாக இந்த அன்னை விளங்கிக் கொண்டிருக்கின்றாள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அதற்கு சான்றாகத்தான் இந்த ஒரே நாளில் இந்த திருவிழா நேரத்தில் இவ்வளவு மக்களும் அன்னையின் சாட்சியாக இந்த ஆவூரில் கூடியிருக்கின்றார்கள். எனவே இந்த திருநாளில் உயிர்த்த ஆண்டவர் வலம் வரக்கூடிய நேரத்திலும் புனித பெரியநாயகி அன்னை வலம் வரக்கூடிய நேரத்திலும் நம்முடைய வேண்டுதல்களை அவர்களிடம் பரிந்துரையாக விட்டுச் செல்வோம். நிச்சயமாக அவர்கள் மீண்டும் இந்த திருத்தலம் வரும்பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறி நமக்கு பூரண வாழ்வை கொடுப்பார் என்ற நம்பிக்கை இருக்கும். இவ்வாண்டு திருத்தந்தை அவர்களாலும் மற்றும் நமது ஆயர் அவர்களாலும் இந்த ஆவூரானது பரிபூரண அருள்தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பரிபூரண அருளையும் கொடுக்கக்கூடிய இந்த ஆவூர் புனித பெரியநாயகி அன்னையின் திருத்தல திருத்தல தேர் திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல உள்ளங்களும் அன்னை புனித பெரியநாயகி இடத்திலும் உயிர்த்த ஆண்டவரிடத்திலும் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் நிறைவேறும். நிச்சயமாக மீண்டும் இந்த ஆவூர் வரும்பொழுது மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் வந்து செல்வீர்கள் என்பதில் எந்தவித ஐயமும் கிடையாது.
ஆவூர் பற்றிய இந்த சிறப்பான வீடியோ பதிவை ஆவூர்ல இருந்து யாரெல்லாம் இந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்க அல்லது ஆவூரை சுற்றியுள்ள பகுதிகளிலேயோ அல்லது வெளியூர்கள்ல இருந்து நீங்க இந்த வீடியோ பதிவை பார்த்தாலும் எந்த பகுதியில இருந்து நம்மளோட வீடியோ பதிவை பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இதுக்கு முன்னாடி எப்போது ஆவூருக்கு வந்தீங்க அல்லது ஆவூர் திருவிழாவிற்காக நீங்க எந்த ஆண்டு வந்தீங்க என்பது பற்றிய உங்களது நினைவுகளையும் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆவூர் திருச்சி மறை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பழம்பெரும் பங்கு. புதுக்கோட்டை மாவட்ட எல்லையில் அமைந்துள்ள நமது ஆவூர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஒரு சுற்றுலா தலமாகவும் நமது தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆவூர் திருச்சியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. அதே போல விராலிமலையிலிருந்து வந்தாலும் இருபது கிலோமீட்டர், கீரனூர்ல இருந்து வந்தாலும் இருபது கிலோமீட்டர் தூரம் தான். திருச்சியிலிருந்தும் கீரனூர்ல இருந்தும் விராலிமலையிலிருந்தும் அடிக்கடி பேருந்து வசதிகள் நம்ம ஆவூருக்கு வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம திருவிழா நேரங்கள்ல அதிகமான சிறப்பு பேருந்துகளும் வந்து இயக்கப்படுகிறது. பதினேழாம் நூற்றாண்டின் இறுதியில புனித பெரியநாயகி அன்னை மகிமைக்காக முதன் முதல்ல சேசு சபையினரால் தென்னிந்தியாவில் உருவாக்கப்பட்ட பிராதீன தேவாலயம் என்ற பெருமைக்குரியது நமது ஆவூர். வீரமாமுனிவர், பரஞ்சோதிநாதர் ஆகிய இருவரும் இணைந்து உருவாக்கிய திருத்தலமே இந்த ஆவூர் பெரியநாயகி அன்னையின் திருத்தலம் என்று சொல்லப்படுகிறது.
நீண்ட வருடங்களுக்கு பிறகு ஆவூர் தேர் திருவிழாவிலே பங்கு பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அன்னையின் ஆசீர்வாதம் பெறவும் வாய்ப்பு கிடைத்தது. அது மட்டுமல்லாம இந்த ஆவூர் மண்ணை வந்து என்னைக்குமே மறக்க முடியாது. ஏன்னா நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் இந்த பள்ளிக்கூடத்துல தான் நான் வந்து பள்ளி படிப்பை முடித்தேன். இன்னும் நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் எத்தனையோ பேர் இந்த பள்ளிக்கூடத்துல தான் நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த ஆவூர் மண்ணையும் ஆவூர் திருவிழாவையும் இந்த ஆவூர் பள்ளிக்கூடத்திலேயே நம்ம படித்த அந்த காலங்களையும் நம்ம வந்து மறக்க முடியாது. எத்தனையோ பேர் எந்த நாட்டில் எந்த வேலையில் இருந்தாலும் நம்ம படித்த பள்ளிக்கூடத்தை வந்து நம்ம வந்து மறக்க முடியாது. அதனால இந்த வீடியோ பதிவை பார்க்கும்போது இந்த ஆவூர் தேர் திருவிழாவையும் இந்த பள்ளிக்கூடத்தை பற்றியும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. விராலிமலை ஊராட்சி ஒன்றியத்தில் ஆவூர் தான் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு பள்ளிக்கூடமாக அன்னைக்கு வந்து விளங்கி கொண்டிருந்தது. ஏன்னா இந்த சுற்றுவட்டார பகுதியிலேயே அதிக அளவு, அதாவது பத்தாம் வகுப்பு வரைக்கும் உள்ள ஒரு பள்ளிக்கூடமாக இந்த ஆவூர் அரசு உயர்நிலைப் பள்ளி தான் அன்று வந்து இருந்தது. இப்போது மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. இந்த பகுதியிலேயே நிறைய பள்ளிக்கூடங்கள் வந்து உயர்நிலை பள்ளியாகவும் மேல்நிலை பள்ளியாகவும் தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அரசு மேல்நிலை பள்ளியாக உள்ள இந்த ஆவூர் அரசு மேல்நிலை பள்ளி வளாகம் தான் இது. இந்த பள்ளி வளாகத்துல இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா, அதாவது ரெண்டாயிரத்துக்கு முன்னாடிலாம் இவ்வளோ பில்டிங்கும் கிடையாது, ஒரு ரெண்டு மூணு பில்டிங் தான் இருந்துச்சு. அந்த பில்டிங் பக்கத்துலேயே வந்து பார்த்தோன்னா சைக்கிள் தான் வரிசையாக வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா அன்னைக்கு பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது முக்கிய திருவிழாவிற்கு வரக்கூடிய அந்த நாட்கள்லையும் சரி, சைக்கிள் மட்டும்தான் அதிகபட்சம் இங்கே வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. இப்போது இந்த ஆண்டு இந்த திருவிழாவில் இந்த பகுதியை பார்க்கும்போது, அதுவும் இந்த பள்ளி வளாகத்துக்குள்ளே வந்து பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தது. இன்னொன்று என்னன்னா, இந்த பள்ளி மைதானமே பார்த்து பாருங்க, இது வந்து ஃபுல்லாகவே வந்து டூ வீலராகவே இருக்கு. சைக்கிள்லாம் பார்க்க முடியல. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த காலங்களில் வெறும் சைக்கிள் மட்டும்தான் அன்னைக்கு இருந்தது. ஏதாவது ஒரு சில டூ வீலர் மட்டும்தான் அன்னைக்கு வந்து நிப்பாட்டியிருப்பாங்க. இப்போ வந்து இந்த கிரவுண்டே பத்தலை, தேர் இழுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்கு. இருந்தாலும் இப்போவே வந்து கிரவுண்டு ஃபுல்லாக போகுது. இன்னும் வருங்காலங்களில் இது போல இன்னும் ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு வந்து கிரவுண்டு வேணும் போல இருக்கு டூ வீலர் நிப்பாட்டுறதுக்கு. அந்த அளவுக்கு வாகன பெருக்கம் வந்து அதிகமாகி கொண்டிருக்கிறது.
இடங்களிலும் உள்ள திருச்சபைகளுக்கு அதை அனுப்பி வை என்று அக்குரல் கூறியது. என்னோடு பேசியவர்களை கண்டேன். அவற்றின் நடுவே மானிட மகனை போன்ற ஒருவரை பார்த்தேன். அவர் நீண்ட அங்கியும் மார்பில் பொன் பட்டையும் அணிந்திருந்த போல் அவரது காலில் விழுந்தேன். அவர் தமது வலக்கையில் ஆள்பவரும் நானே இறந்தேன். ஆயினும் சாவின் மீதும் பாதாளத்தின் மீதும் எனக்கு அதிக.
நாம தொடர்ந்து ஆலயத்தின் உள்பகுதி, பாஸ்கா மேடை மற்றும் இந்த ஆவூர் மட்டுமல்லாது ஆவூர் சுற்றுவட்டார பகுதிக்கே ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஆவூர் மணிக்கூண்டு, அந்த ஆவூர் கோயில் மணி இருக்கக்கூடிய அந்த பகுதி. அந்த ஆவூர் கோயில் மணி என்றால் அன்னைக்கு வந்து அந்த கோயில் மணி சத்தத்தை யாருமே மறக்க முடியாது இன்று வரைக்கும். ஏன்னா இன்னைக்கு தான் வந்து ஸ்பீக்கர்ல அந்த மணியோசையெல்லாம் கேட்குது. அன்னைக்கு அந்த கோயில் மணி சத்தம், அந்த சத்தம் எப்படி வருகிறது, அந்த சத்தம் எப்படி உருவாக்கப்பட்டது, அந்த மணியை எப்படி உருவாக்கியிருப்பாங்க அப்படிங்கிறது இன்னைக்கும் நீங்க வந்து அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா பாருங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த பழைய மணியோசை இல்லை, இன்னைக்கு வந்து ஸ்பீக்கர்ல ஒலிக்குது. ஆனா அந்த மணியோசையை கேட்டவர்கள் இன்னைக்கு வரைக்கும் அந்த சத்தத்தை வந்து மறக்க முடியாது.
பன்னிருவருள் ஒருவரான திதிம் என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்.
இப்போ நாம பாஸ்கா மேடை அமைந்துள்ள அந்த பகுதிக்கு வந்துட்டோம். இந்த பாஸ்கா மேடை, அதாவது இந்த ஆவூர் தேர் திருவிழாவிற்கு ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக இந்த பாஸ்கா நிகழ்ச்சி வந்து நடத்தப்படுகிறது. நிறைய பேர் வந்து இந்த பாஸ்கா நிகழ்ச்சியை வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பகுதியிலேயே இன்னும் சொல்ல போனால் திருச்சி மறை மாவட்டத்திலேயே வந்து பார்த்தோன்னா ஆவூர்ல தான் வந்து மிக சிறப்பாக இந்த பாஸ்கா நிகழ்ச்சியானது நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆவூருக்கு நீங்க தேர் திருவிழாவிற்கு வரும்போதும் சரி, அல்லது சுற்றுலாவாக ஆவூருக்கு வந்தாலும் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சில இடங்களை நான் வந்து சொல்லிடுறேன். ஆவூர்ல பாஸ்கா மேடை ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அதுக்கப்புறம் ஆவூர் தேர், புனித தலங்கள், ஐந்து குருமார்களின் கல்லறை தோட்டம், பழைய ஆவூர் எனப்படும் கோயில் தோப்பு, சாமி ஊரணி எனப்படும் சாமியார் ஊரணி, அதுக்கப்புறம் இந்த கோவில் மணிக்கூண்டு, கோயில் மணியோசை, மிகப்பெரிய மிக பழமையான கோவில் மணியோசை, இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஆவூர்ல ஆவூர் கோவிலை சுற்றி நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான இடங்களாக உள்ளது. இப்போ நம்ம பார்க்கறது தான் ஆவூரோட பழமையான அந்த மணிக்கூண்டு. இந்த பகுதிக்கு ஆவூரை சுற்றி உள்ள கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இந்த மணிக்கூண்டுல இருந்து ஒலிக்கக்கூடிய அந்த மணியோசை வந்து காலை நேரம், மதிய நேரம், மாலை நேரம், ஒரு நாளைக்கு மூன்று நேரங்கள்ல அந்த மணியோசை ஒலிக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவ்வளோ பெரிய ஒரு சத்தம் கேட்கும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த சத்தம் வந்து கேட்கும். அந்த அளவுக்கு அந்த மணியும் வந்து பெருசா இருக்கும். அதை ஒருத்தர் மட்டும்தான் அந்த கைத்தை பிடிச்சி இழுத்து அந்த மணியோசையை, அந்த மணியை வந்து அந்த சத்தத்தை வர வைப்பாரு. இன்னைக்கும் அதை அந்த சத்தத்தை காதுல கேட்கும் போது எங்கடா அந்த மணி சத்தத்தை காணோம் அப்படிங்கிற மாதிரி தோணுது.
உங்கள் குடும்பத்தில் மிக சிறப்பான விதத்தில் ஆசீர்வதிப்பார். நீங்கள் அதற்கு பதிலாக வேறு தெய்வங்களை நோக்கி சென்றாலும் சரி, வேறு எந்த பலரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தோமா எழுந்த சந்தேகம் பல திருத்தூதர் பணிகளுக்கு மிக ஆழமாக அவருடைய பணிகளை மிக மிக சிறப்பாக செய்ய தூண்டியது. அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கை எந்த பணிகளை செய்கின்றோமோ அதன் பணிகளை மிக விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு. தம்பி கிணத்துக்குள்ள நின்று படிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே அந்த பையன் சொன்னானா, எங்க அப்பா வந்து ரொம்ப ஆழமா படிக்க சொல்லியிருக்காரு, அதனாலதான் கிணத்துக்குள்ள இருந்து நான் ஆழமா படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். அந்த ஆழம் வேறு, கடவுள் மேல் உள்ள விசுவாசம் ஆழம் வேறு. நாம் எவ்வளவு பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்து கொண்டாலும் அப்படியே கழுத்தை பிடிச்சி தூக்குனா கூட நாம் கடவுளை விட்டு நான் விலக மாட்டேன். எவ்வாறு தோமா அவர்கள் இயேசுவை பற்றி கொண்டாரோ அதே போல நாமும் பற்றி கொள்வோம். அதைத்தான் இன்றைய இறை வார்த்தைகளும் நமக்கு எடுத்து உரைப்பது. இன்றைய வாரமானது இறை இரக்கத்தின் ஆண்டவர் இறையிறக்கத்தின் வாரமாக கருதப்படுகிறது. நாம் எவ்வாறு இயேசு கிறிஸ்து நமது குடும்பத்திற்கும் நமக்கும் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் மிக இரக்கமாக நமது குடும்பத்திற்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் சிந்தித்து பார்ப்போம். அதே போல நாமும் பிறருக்காக இரக்கம் கொள்கின்றோமா என்று சிந்திப்போம்.
ஆவூர்ல ஆவூர் கோயிலுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோன்னா அந்த வீரமா முனிவருக்கான சிலை ஒன்று வந்து அமைக்கப்பட்டிருக்கும். நம்ம வந்து பார்க்கக்கூடிய இடங்கள்ல இதுவும் ஒன்று. இந்த சிலை வந்து ஏற்கனவே பழமையான சிலை ஒன்று இந்த பகுதியில் இருந்தது, இப்போது வந்து புதுப்பிச்சிருக்காங்க. இந்த சிலைக்கு பக்கத்திலே வந்து ஒரு பஸ் ஸ்டாப் ஒன்று இருந்துச்சு. நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பஸ் ஸ்டாப் வந்து இந்த பகுதிகளெல்லாம் அப்போ வந்து பஸ் ஸ்டாப்பே கிடையாது. இங்கே தான் முத முதல்ல ஒரு பஸ் ஸ்டாப் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் சாலை வசதிகளும் வந்து ரொம்ப குறைவாக தான் இருந்தது. முழுமையான தார் ரோடும் கிடையாது. அந்த காலகட்டத்திலேயே வந்து பார்த்தோன்னா பிரைவேட் பஸ்லாம் வந்து ஆவூருக்கு இயக்குனாங்க. இப்போ தான் வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் பஸ், பிரைவேட் பஸ் ரெண்டுமே அதிக அளவில் இயக்கப்படுது. தார் ரோடும் வந்து மிக அருமையாக அமைக்கப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆவூர் பற்றிய இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம இந்த வீடியோவில் ஆவூரில் உள்ள ஒரு சில முக்கியமான பகுதிகள் மற்றும் தேர் திருவிழாவினுடைய ஒரு சில காட்சிகளையும் இந்த வீடியோவில் வந்து நாம பார்த்தோம். நாம வந்து இன்னொரு பதிவு, அதாவது ஆவூரோட வரலாறு பற்றிய ஒரு முழுமையான ஒரு வீடியோ வந்து பதிவிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவிலையும் இருக்கிறோம். அதனால இந்த வீடியோ பதிவு எப்படி இருக்கு, ஆவூரை பற்றி வேற என்னென்ன பதிவுகள்லாம் நம்ம வந்து வீடியோவாக நம்ம வந்து சேர்க்கலாம் அப்படிங்கிறத நீங்க இந்த வீடியோ பதிவை பார்க்கும்போது, ஓ இப்படியெல்லாம் இன்னும் ஆவூரை பற்றி ஒரு காட்சிகளை வந்து அமைக்கலாமே அப்படின்னு சொல்லி நீங்க என்ன விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம இந்த வீடியோ பதிவை பற்றியும் ஆவூரை பற்றியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவை உங்களோட நண்பர்களுக்கும் ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்லையும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.